ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க
விருச்சக ராசி ஆண் பெண் இருவருமே வைராக்கியம் பிடித்தவர்கள் தான். நிச்சயமாக இது வந்து உண்மை தான். ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக அந்த முடிவை மாற்றிக்கொள்ளக்கூடிய மனம் என்பது கிடையாது. தான் பேசக்கூடிய பேச்சை அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுத்துருவும் மாட்டாங்க. ஒரு விஷயத்தை பற்றி ஒருத்தவங்க கூட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்கக்கூடிய அந்த தன்மை என்பது இவர்களுக்கு கிடையாது அப்படின்றதான் வந்து உண்மையும் கூட. அதனால் இவர்களை பொறுத்த அளவுக்கு எப்போவுமே ஒரு கிளியராக இருப்பாங்க, தெளிவாக இருப்பாங்க. அதே சமயத்தில் தன்னுடைய முடிவு என்னவோ அதில் முழுமையாக உறுதியாக இருப்பாங்க. தான் பேசுகிற பேச்சு நியாயமானது, சரியானது என நிரூபிக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை, மிக உறுதியான மனம் கொண்டவர்கள். அவ்வளோ ஈஸியாக யாருக்கிட்டையும் வந்து இறங்கி போகக்கூடிய அந்த ஒரு குணம் கிடையாது, விட்டு கொடுத்து போகக்கூடிய அந்த ஒரு மனம் கிடையாது. இயல்பாக அவங்க மனதார நினைத்தால் மட்டுமே அது நடக்கக்கூடியது. போட்டின்னு வந்துருச்சுன்னா அவ்வளோ ஈஸியாக பின்வாங்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய இவங்களுக்கு வந்து வைராக்கிய குணம் ரொம்ப அதிகம். வாழ்வியலில் இந்த அவமானப்படுறது, சிலரால் வந்து அவமானப்படுத்தப்படுறது, இல்லை சிலரால் ஏமாற்றப்படுறது, சிலரால் கஷ்டப்படக்கூடிய அந்த சில நிகழ்வுகளை அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க. அதில் ஒரு வைராக்கியம் பிறக்கும்னே சொல்லலாம் அவங்களுக்கு. உதாரணத்துக்கு இப்போ வந்து வாழ்வியல்ல இவங்க ரொம்ப தாழ்த்தப்பட்ட நிலையில் இருக்காங்க அப்படின்னா, உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க இவங்களை வந்து குறை சொல்கிறாங்க, இல்லை ஏளனமாக பார்க்குறாங்க, இல்லை வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஒரு அமைப்பில் இவங்களை பார்க்கும் பட்சத்தில் அதை இவங்க உணர்ந்துட்டாங்க, ஒருத்தவங்க இவங்களை குறை சொல்கிறாங்கன்னா அந்த இடத்துல கோவப்படுவாங்க. பட் கோவப்பட்டாலும் கூட மனதில் ஒரு வைராக்கியம் கொண்டாங்கன்னா, அதாவது இவங்க நம்ம பணத்தில் தாழ்ந்திருக்கோம், நம்ம மதிப்பு கிடையாது, நமக்கு அந்த அளவுக்கு பணம் இல்லை, பொருளாதாரம் இல்லைன்றதுனால நம்ம ஒரு ரொம்ப தரம் குறைத்து சொல்கிறாங்க, நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க, நாலு பேர் மத்தியில் நம்மளை வந்து ரொம்ப ஒரு கில்ட்டியான ஒரு ஃபீலுக்கு கொண்டு வராங்கன்ற ஒரு மைண்டு இவங்களுக்குள்ளே வந்துடுச்சுன்னா, எப்பாடுபட்டாலும் சரிங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதெல்லாம் விஷயம் கிடையாது. அவங்களுடைய இலக்கு என்ன, வாழ்வியலில் அந்த பணம் பொருளாதாரம் அப்படின்ற அந்த நிலையை உயர்த்திக்கிறதுக்காக கடின உழைப்பை வெளிப்படுத்துவாங்க. நேர காலம்ன்றதெல்லாம் விஷயமே கிடையாது. தன்னை ரொம்ப வரு வருத்திக்கிறது, தன்னால் முடியுன்றத எண்ணத்தை கொண்டு வர்றது. அவங்க ரொம்ப கஷ்டத்திலே இருந்தால் கூட அந்த வேகம் வெறி அவங்களுக்குள்ள உத்வேகம் எடுக்கும், ஒரு ஒரு மிகப்பெரிய ஓட்டம் எடுக்கும்னே கூட சொல்லலாம். கண்டிப்பாக அதுதான் வந்து உண்மை. அதிலும் விருச்சக ராசி ஆணை காட்டிலும் பெண்களுக்கு இது இரு மடங்கு செயல்படும் சொல்லலாம். அதாவது கௌரவ குறைச்சல் ஏற்பட்டுச்சுன்னு வச்சுங்களேன், அவ்வளோ ஈஸியாக வந்து அதை அவங்களால ஏற்றுக்க முடியாது. சரி, அவங்க சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது, அவங்க சொல்கிறதுனால நம்ம தரம் குறைஞ்சிடலன்ற அந்த ஒரு ஈஸியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனோநிலை இருக்காது. மேக்ஸிமம் எப்போவுமே சீரியஸாக தான் இருப்பாங்க. விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஆண் பெண் இருபாலாருமே கூட அவ்வளோவா வந்து ஜாலி டைப் பேசுனா கூட சில விஷயங்கள்ல ரொம்ப சீரியஸாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பேசும்போது அவங்களுக்கு அந்த கோபம்ன்றது உடனடியாக வெளிப்படும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கோவப்படுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த வைராக்கிய குணம் மிக்க இவர்களை பொறுத்த அளவுக்கு வாழ்வியலில் ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் ஒரு அடிமட்டத்தில் இருந்தாலும் கூட தன்னுடைய வைராக்கியம், தன்னுடைய குறிக்கோள், தன்னுடைய வளர்ச்சி அந்த இடத்துல அது கொண்டு வரும். அப்போ அவங்களுடைய வாழ்வியலில் மிக உயர்ந்த நிலையை நிச்சயமாக அடைவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த வைராக்கிய குணம் உள்ளவர்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு ஒரு வ ஒரு வசந்த காலம்னே சொல்லலாம். நல்ல ஒரு பொற்காலமாகவே இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். அந்த வைராக்கியம், நீங்கள் அவமானப்பட்ட இடத்துல வந்து உங்களுடைய அவமானத்திலிருந்து மீட்டெடுக்கணும், உங்களை நீங்கள் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகணுன்ற எண்ணம் உங்களுக்குள்ளே இருந்தால் அந்த எண்ணமாகப்பட்டது இப்போ உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். சில விருச்சக ராசிக்காரங்க இதே வந்து ஜாலியாக கூட எடுத்துக்குவாங்க. சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம் என்கிட்ட ஒன்று கூட கிடையாது, யார் என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வராது, யார் மேலேயும் நான் கோவப்பட மாட்டேன், என்னை குறை சொன்னால் கூட நான் பெருசாக எடுத்துக்க மாட்டேன் அப்படின்றவங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து செவ்வாய் வலுவிழந்திருப்பார். ஒன்று நீச்சமாயிருப்பார், இல்லை அஸ்தமனமாயிருப்பார், இல்லை கிரகங்களின் இணைவினால் வலு குறைஞ்சிருப்பார். அவங்களுடைய ஜாதகத்தில், ஜனன கால ஜாதகத்தில் செவ்வாய் வலு குறைஞ்சா இந்த அமைப்பு கட்டாயமாக இருக்கும். அவங்க வந்து பெருசாக கோவப்பட மாட்டாங்க, யார் என்ன சொன்னாலும் சொல்லிட்டு போகிறாங்கன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அந்த செவ்வாய் வலு பெற்றவர்கள், நல்ல ஒரு பலம் பெற்றவர்கள் வாழ்வியலில் வெற்றி பெறணுன்ற அந்த எண்ணமும் வைராக்கியம் கூடுதலாக இருக்கும். அதுக்கு குறையே இருக்காது. நீ என்ன சொன்னாலும் கூட சில விஷயங்கள்லாம் பிடிவாதம் அப்படின்றது மிகுதியாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே போயிட்டா கூட சில விஷயங்கள் அந்த பிடிவாதம் இருக்கும். இளம் வயதில் ரொம்ப கோ கோவப்படுவாங்க, ஈகோ ரொம்ப ஜாஸ்தினே சொல்லலாம். விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு ஆண்களை காட்டிலும் பெண்களே அதிகமாக ஈகோவும் சரி, இந்த வைராக்கியமும் சரி, கோபம் மிகுதியாக இருக்கும். ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டுட்டாங்கன்னா அதை எப்படியாவது அடைஞ்சிடணுன்ற அந்த எண்ணம் மனதளவில் உறுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த மாதிரியான குணாதிசயம் கொண்ட விருச்சக ராசி பல குணங்கள் உண்டுங்க. இது ஜஸ்ட் வந்து அவங்களுடைய வைராக்கியம். ஒரு இடத்துல வந்து அவங்க தாழ்த்தப்படுறாங்க, மிதிக்கப்படுறாங்க, அழுத்தப்படுறாங்கன்னா அந்த இடத்துல இருந்து மீண்டு வர நினைக்கக்கூடிய அந்த ஒரு மனம் எதையுமே அவ்வளோ ஈஸியாக விட்டுட மாட்டாங்க. கோபம் ரொம்ப ஜாஸ்தியும் கூட. அதனால் இவங்கக்கிட்ட முடிஞ்ச வரைக்கும் கூட அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இவர்களுடைய வாழ்வியல்லையும் இந்த மாதிரியான சில விஷயங்கள் தான் இவங்களை முன்னேற்றியும் முன்னேற்றத்திற்கான அந்த ஒரு பாதையில் கொண்டு போகும். புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு தோட்டக்காரங்கத்திக்கும் வேட்டைக்காரங்கத்திக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது தோட்டக்காரங்கத்தி வெட்ட வெட்ட வளரும், அந்த செடிகளை அவன் வெட்டி விட வெட்டி விட வளர்ந்துட்டே இருக்கும். ஆனால் வேட்டைக்காரங்கத்தி வெட்டினா முடிஞ்சுது, அதோடைய வேலை முடிஞ்சுது, ஒரு உயிரை இழந்துரும், அவ்வளோதான், அதுக்கு மேலே அது கிடையாதுன்ற மாதிரியான ஒரு அமைப்பு. அந்த மாதிரி இவர்களுடைய வாழ்வியல்ல இவர்கள் கையில் இருப்பது தோட்டக்காரங்கத்தி மாதிரி. இவங்களை எவ்வளோக்கு எவ்வளோ அழுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ மேம்பட்டு வருவாங்க. இவங்களுக்கு உத்வேகம் கொடுக்க கூட இருக்கிறவங்க மேக்ஸிமம் நெகட்டிவாக பேசும்போது தான் இந்த விருச்சக ராசிக்கு கோபமும் வேகமும் மிக அதிகமாக வருமே. ஏன்னா இது ஒரு விதத்தில் வந்து செவ்வாய் ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடியது. இந்த செவ்வாயோட வீட்டில் வந்து சந்திரன் மனோகாரகன் சந்திரன் வந்து நீச்சமாவார். அப்போ வலுவிழக்கக்கூடியது மனதை சார்ந்த விஷயம். அந்த மனோகாரகன் சொல்லக்கூடிய சந்திரன் வலுவிழக்கிறதுனால எப்போவுமே ஆப்போசிட் திங்கிங் அதிகமாக இருக்கும். இவங்க வந்து ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அதுக்கு எப்போவுமே ஆப்போசிட், நேரெதிர். ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோநிலை ரொம்ப கம்மி. அவங்களுக்கு பிடிச்சவங்க சொன்னால் ஓரளவுக்கு அவங்கள நம்புனா சொன்னால் ஏற்றுக்குவாங்க. அவங்களுக்கு பிடிக்காதவங்க என்ன சொன்னாலும் ஏற்றுக்கவே மாட்டாங்க. அவங்க நல்லதே சொன்னால் கூட அவங்க சொல்கிறது இந்த பக்கம்னா அவங்க சொல்கிறது இவங்க நினைக்கிறது அந்த பக்கம், அப்படியே நேர் எதிர் ஆப்போசிட்டாக தான் இருப்பாங்க. இது வந்து இயல்பாக வந்து விருச்சக ராசிக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு வைராக்கியம்னு சொல்லலாம். வாழ்வியலில் இவர்களுடைய வ வைராக்கியம் ஒரு கட்டத்துக்கு மேலே நல்ல வளர்ச்சியை பெறும். ஆனால் இளம் வயதில் ரொம்ப கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க, ஏமாற்றங்கள் இருக்கும், அவமானப்படுத்தப்படுவாங்க, பலவிதமான தொல்லைகள் தொந்தரவுகளை அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. அப்படி அனுபவிக்கலை அப்படின்னா உங்களுக்கு அந்த ஜனன கால ஜாதகத்தின்படி நடக்கக்கூடிய தசாபுக்திக்குரிய கிரகம் நல்ல ஒரு நிலையிலிருந்து அந்த பிரச்சனைகள் அவங்கள கொண்டு போகாமல் நல்ல விதத்தில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதியாக இருக்குது. புரியுதுங்களா? மற்றபடி வந்து விருச்சக ராசி ஆண்களை காட்டிலும் பெண்கள் வைராக்கியம் மிக்கவர்கள். சில விஷயங்களில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அவ்வளோ ஈஸியாக வந்து இறங்கி போக மாட்டாங்க, விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. தான் பிடிச்ச முயலுக்கு மூன்று கால்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரே இடத்துல நிலையாக நிலைத்திருக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை. ஏன்னா விருச்சகம்ன்றது வந்து ஒரு ஸ்திர ராசி தான், நிலையான பலன். அப்போது மனதில் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது நிலையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் வந்து இந்த காலகட்டத்தை பொறுத்த அளவுக்கு இவர்களுடைய வைராக்கியத்தை வெல்லக்கூடிய ஒரு காலமாக இனி வரக்கூடிய காலகட்டம் நிச்சயம் இருக்கும். புரியுதுங்களா? இதுவரையிலும் வந்து வாழ்வியலில் சில சிரமங்களை எதிர்கொண்டாங்க, அவமானப்பட்டிருப்பாங்க, சில இடங்களில் தன்னுடைய மரியாதையை இழந்திருப்பாங்க. இது எல்லாத்தையுமே வந்து மனதில் போட்டு வச்சுக்குவாங்க, அவ்வளோ ஈஸியாக மறந்துட மாட்டாங்க. இயல்பாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு நல்ல விஷயங்களையே மறந்தாலும் கூட கெட்ட விஷயங்களை அவ்வளோ ஈஸியாக மறக்க மாட்டாங்க. ஒருத்தவங்க புகழ்கிறாங்க அதை மறந்துடுவாங்க. ஆனால் ஒருத்தவங்க குறை சொல்கிறாங்க, ஒருத்தவங்க இவங்களை ஏளனமாக பேசுகிறாங்க, ஒருத்தவங்க இவங்களை தாழ்த்தி பார்க்குறாங்கன்னா அந்த இடத்த மட்டும் என்றைக்குமே மறக்க மாட்டாங்க. வாழ்வியலில் அதை வென்று காட்டணுன்ற எண்ணமும் வேகமும் வெறியும் மனதில் ஒளிந்து நிற்கும், வெளியே காட்டிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? அப்போ விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு வைராக்கியம் மிக்கவர்களாக இருந்தாலும் கூட வாழ்வியலில் வெற்றி பெறுவதற்கு இவர்களுடைய வைராக்கியம் உறுதுணையாக இருக்கும். அதன் மூலம் இவர்களுடைய வாழ்வியல் வெற்றியை பெறுவாங்க, வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. நிச்சயமாக விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு என்னதான் கோபம் இருந்தாலும் குணம் மிக்கவர்கள், தனக்குரியவர்களிடம் அன்பு அளவு கடந்து காட்டுவாங்க, உயிரையும் தர தயங்க மாட்டாங்கன்னா பார்த்துக்குங்களேன். தனக்குரியவர்கள் தன்னை நம்பி வந்தவர்களுக்காக எதை செய்யவும் தயக்கம் இருக்காது. புரியுதுங்களா? அதனால் கோவப்படுறாங்க, சில விஷயங்களில் வந்து பிடிவாத குணம் இருக்குது, ஈகோ பார்க்குறாங்கன்றதுனாலவே வந்து செப்பரேட்டாக ஒதுக்கியும் வச்சிட முடியாது. இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அந்த அன்புன்றது அளவு கடந்து முரட்டுத்தனமான அன்புன்னு சொல்லலாம். அதாவது ஒருத்தவங்க மேலே அன்பு காட்டுறாங்கன்னா திணிப்பாங்க, எல்லாத்தையுமே கொண்டு போய் திணிப்பாங்க. அந்த மாதிரியான குணம். ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த ஒரு அளவுன்றது கிடையாது. நன்மையாகட்டும் தீமையாகட்டும் அளவற்று செய்யக்கூடிய ஒரு குணம் கொண்டவர்களே. ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கணக்கே கிடையாது, எவ்வளோ வேணாலும் வாரி வழங்கிட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? அதே கெடுதல் செய்யணும்னாலும் அதே தான், கணக்கு இல்லை, அவங்கள அவங்கள அடியோட காலி பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு குணம் கொண்டவங்க தான். பட் இவங்களுடைய வாழ்வியலின் பாதையை பொறுத்து தான் இவங்களுடைய வாழ்க்கையின் செயல்பாடுகளும் இருக்கும். அதை கொண்டே இவர்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றமும் இருக்கும். கண்டிப்பாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.